என் செல்ல குழந்தையே, இன்று இந்த சனிக்கிழமையில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆபத்து காத்து கொண்டிருக்கின்றது. ஆபத்து என்றவுடன் என் குழந்தை நீ பயப்பட வேண்டாம். இன்று உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என்று அம்மா ஏற்கனவே உனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். அந்த நேரத்தில் உனக்கு ஒரு ஆபத்து என்று வரும்பொழுது அதிலிருந்தும் நிச்சயமாக உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். இது என்ன ஆபத்தாக இருக்கும், யாரால் இருக்கும் என்று நீ யோசிப்பதற்கு முன்பாகவே அம்மா இந்த விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் தெளிவாக சொல்கின்றேன். நீ மட்டும் தனிமையில் கேட்க வேண்டிய ஒரு விஷயம். ஏனென்றால் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இது போன்ற விஷயங்களை மற்றவர்கள் தெரிந்து கொண்டால் அவர்கள் உன்னை அத்தனை எளிதாக விட்டுவிட மாட்டார்கள். உன்னுடைய எண்ணங்கள் போல அவர்கள் எண்ணங்கள் இருக்காது. கேள்வி மேல் கேள்விகளை கேட்டு உன்னை அவர்கள் துளைத்தெடுப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இரவுக்குள் ஒருவர் இந்த ஒரு விஷயத்தை நடத்திவிட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றார். அவர் நடத்திவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்தையே சுற்றி சுற்றியும் வந்து கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, அம்மா சொல்கின்ற நபரை சரியாக நீ இன்று புரிந்து கொண்டால் உன்னுடைய இல்லத்தில் நடக்கவிருக்கின்ற இந்த பிரச்சனையில் இருந்து நிச்சயமாக தப்பித்து விடலாம். இந்த பிரச்சனையை உன் மூலமாக உருவாக்க அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் உன் மூலமாக எதையும் சாதித்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். அவர்களின் எண்ணங்களை பொய்யாக்க வேண்டியது இன்று உன்னுடைய கடமை என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா முன்கூட்டியே உனக்கு இந்த விஷயத்தை சொல்லும் பொழுதும் அதிலிருந்து நீ தப்பித்து கொள்ள முடியாமல் திணறிவிட்டாய் என்றால் இதைவிட உன் தாயானவளால் உனக்கு வேறு என்ன செய்ய முடியும் என்று நீ ஒரு முறை சிந்தித்து பார். என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக உணர்ந்து கொள். அருகில் இருப்பவர்கள் எல்லோருமே நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள் என்று நீ தவறாக எடை போட்டு விடாதே. எப்பொழுதும் தன்னை விட மற்றவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்துவிடக்கூடாது, தன்னை விட அவர்கள் கையில் அதிக பணம் இருந்துவிடக்கூடாது என்றும் அவர்கள் எப்பொழுதும் சிந்தித்து கொண்டிருப்பார்கள்.
தான் எப்படி இருக்கிறோம் என்று பற்றி கவலைப்படாமல் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதைத்தான் அதிக கவனத்தோடு பார்க்கின்றார்கள். அருகில் இருப்பவர்கள் கஷ்டப்பட்டால் அது இவர்களுக்கு சந்தோஷம். அதுவே அவர்கள் வாழ்க்கையில் ஏதேனும் முன்னேற்றங்கள் ஏற்பட்டால் உடனே இவர்களுக்கு அங்கே உறக்கமே வருவது கிடையாது. எப்படியானது இவர்கள் வாழ்க்கையில் இத்தனை முன்னேற்றம் எப்படி வந்தது என்று நினைத்து கொண்டே இருப்பார்களே தவிர ஒரு பொழுதும் அருகில் இருப்பவர்களுக்கு ஒரு உதவியினை செய்ய வேண்டும் என்று ஒரு நாளும் நினைப்பது கிடையாது. அம்மா சொல்கின்ற இந்த பெண் உன்னுடைய இல்லத்தின் மிகவும் அருகில் இருந்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய இல்லத்திற்கு அடிக்கடி வந்து செல்லக்கூடியவர். குறிப்பாக எந்த நேரத்தில் வருவார் என்று அம்மா சொல்கின்றேன். எப்பொழுது உன்னுடைய இல்லத்தில் ஏதேனும் சண்டை சச்சரவுகள் நடக்கின்றதோ அல்லது யாராவது ஒருவர் கொஞ்சம் சத்தமாக பேசுகிறார் என்றால் உடனடியாக உன்னுடைய இல்லத்தின் வாசலுக்கு பூனை போல வந்து நிற்கக்கூடியவர். இங்கு என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்வதில் அவருக்கு அத்தனை ஆர்வங்கள். தெரிந்தால்தானே மனது சந்தோஷமடையும். நீ கஷ்டப்படுவதை பார்த்தால்தானே அவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி சில விஷயங்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட மனிதர்களை வாழ்க்கையில் என்ன செய்ய முடியும் என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக அதற்கும் ஒரு தீர்வு இருக்கின்றது. என் தங்கமே, ஒன்று அவர்கள் உன்னுடைய இல்லத்திற்கு வரும் பொழுது நீ அவர்களை கண்டும் காணாமல் இருப்பது. இரண்டாவது நேரடியாகவே அவர்களிடத்தில் சொல்லிவிடுவது. இதுபோன்று அடுத்தவர்களின் குடும்பங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவது உங்களுக்கான வேலை அல்ல. உங்கள் குடும்பத்திலேயே அங்கே ஆயிரம் பிரச்சனைகள் தலை விரித்தாடி கொண்டிருக்கின்றது. அதை முதலில் சரி செய்துவிட்டு அடுத்தவர் இல்லத்திற்கு வந்து நோட்டமிடலாம் என்று நீ நேரடியாகவே சொல்லிவிடலாம். என் தங்கமே, இந்த மனிதர்கள் இது போன்ற எண்ணங்களோடு சுற்றி திரிவதனாலோ என்னவோ உன்னுடைய குடும்பத்திற்குள் என்னாலும் நிம்மதி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. உன் இல்லத்திற்கு யார் வந்தாலும் சரி, யார் போனாலும் சரி, உடனே உன்னுடைய எதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் அழைப்பு விடுத்து சொல்லிவிடுகின்றார்கள், இது போன்றெல்லாம் இங்கு நடந்தது என்று. அதனால் உன்னுடைய எதிரி என்ன நினைக்கின்றார் தெரியுமா? இத்தனை பிரச்சனைகளுக்கும் நடுவில் இவர்களுக்கு இந்த சந்தோஷம் தேவைதானா என்று. அப்படியானால் உன்னுடைய சந்தோஷத்தை உன்னாலேயே சுயமரியாதையோடு அனுபவிக்க முடியவில்லை என்று தானே அர்த்தம். அதற்கு இவர்கள் காரணம் என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையை பற்றிய பயம் சிறிது வந்திருக்கும்.
இப்படி தம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் இது போன்ற எண்ணங்களோடு நடந்து கொள்ளும் பொழுது நாம் எப்படி வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும்? இவர்களின் கண் திருஷ்டியே நம்மை அழித்து விடுமே. இவர்கள் அத்தனை கண் திருஷ்டிகளை நம் மீது செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். நம் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, நாம் என்ன செய்கின்றோம் என்பதை பற்றி மட்டுமே அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற இவர்கள் அவர்களின் குடும்பத்தில் நடக்க இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு இப்பொழுதிலிருந்தே தயாராக இருக்க வேண்டும். என் தங்கமே, ஒன்றே ஒன்று உனக்கு எப்பொழுதும் நினைவில் இருக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? யார் என்ன சொன்னாலும், யார் எதை பற்றி பேசினாலும் என் தங்கமே, எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்வதை விட என்னுடைய வாழ்க்கை, இது என்னுடைய குடும்பம், இவர்களை என்னால் காப்பாற்ற முடியும், தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் யாரும் இங்கே அடுத்தவர்களின் வாழ்க்கையில் புகுத்திவிட வேண்டாம் என்று நீ நினைக்க வேண்டும். என் தங்கமே, அப்படியானால் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைத்த ஒரு விஷயம், இந்த வாழ்க்கையில் நீ அடைந்து விட்டதாக நினைக்கின்ற ஒரு விஷயம், இவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்தி கொடுக்கும். என் தங்கமே, மனது வேதனைப்படாதே. இப்படி அருகில் இருப்பவர்களே உனக்கு சூனியக்காரர்களாக மாறிவிட்டார்கள் என்று நினைக்கும் பொழுது உன் அம்மா என்னுடைய மனதிற்கும் அது வேதனையாகத்தான் இருக்கின்றது. எந்த ஒரு உதவிக்கென்றாலும் இவர்களிடத்தில் நின்று கேட்க முடியாது. என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் யாரிடத்திலும் ஆறுதல் தேட முடியாது. அக்கம் பக்கத்தில் யாருமே இல்லை என்று நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய இந்த வேதனைக்கான பதில் உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் குழந்தை, யாருமே இல்லை என்று நினைத்து வருத்தப்படாமல், அடுத்தவர்களின் பிரச்சனையில் தலையிடாமல் இங்கே உனக்கான வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ பழகு. யார் ஒருவர் தன்னுடைய கைகளில் இருப்பது தன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லது என்பதனை புரிந்து கொண்டு அதனை செயல்படுத்த தொடங்கினால் மட்டும்தான் நீ உன் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி பயணிக்க முடியும். மாறாக யார் என்ன செய்வார்கள், யார் என்ன சொன்னார்கள் என்பதை கவனித்து கொண்டே உன்னுடைய நேரத்தையும் உன்னுடைய காலத்தையும் நீ வீணடித்து கொண்டிருக்காதே. ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு பொன்னான நிமிடங்கள்தான். எல்லாவற்றையும் சந்தோஷமாக அனுபவித்து நீ கடந்து வர பழகு. என் குழந்தையே, மனதிற்குள் இது போன்றவர்கள் செய்கின்ற செயல்களைக் கண்டு தேவையில்லாத எண்ணங்களை வளர்த்து கொள்ளாமல், இன்று அவர்கள் உனக்கு செய்வது நாளை அவர்களின் குழந்தைக்கு திரும்பச் செல்லும் என்பதனை மறந்து விட்டார்கள். நாம் செய்கின்ற பாவம் நம்முடைய சந்ததிகளை பாதிக்கும் என்று சொல்லாமல் விட்டு விட்டோமே என்று நினைத்து நீ வேதனைப்படப் போகின்றாய்.
இனி எப்பொழுதுமே உனக்கு வாழ்க்கையில் நிம்மதியும் மனநிறைவும் நிறைந்து நிற்கும். என் குழந்தையே, நீ யாருடைய அன்பிற்காக ஏங்கி தவித்தாயோ அவர்களினுடைய அன்பு உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களையும் இந்த வராகியானவள் நான் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதை மட்டும் புரிந்து கொண்டு உன்னுடைய இல்லத்திற்குள் கலகத்தை மூட்ட நினைக்கின்ற இந்த பெண்ணை நீ நிச்சயமாக ஒதுக்கி வைத்துவிடு. இது ஒன்று போதும் உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் தடுத்து நிறுத்துவதற்கு. என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.